வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான ஒரு டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவருமான உதயநிதி stalin அவர்கள் இன்னைக்கு வந்து டெல்லிக்கு வந்து போயிருக்காரு. டெல்லியில பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து கேலோ இந்தியா கேம்ஸ் வந்து நடக்க போதுல சென்னையில, அதற்கான இன்விடேஷன் அழைப்பிதழ கொடுக்க போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அந்த கேலோ இந்தியா கேம்ஸ் உடைய நிறைவு விழால பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டையும் முன்வைக்க போறாரு. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த 2-3 மாதமாக உதயநிதி stalin அவர்கள் பற்றிய விவாதங்கள், சர்ச்சைகள் இந்திய அரசியல், தமிழக அரசியல்ல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட், சனாதன தர்மம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி stalin அவர்கள் பேசினார் பார்த்தீங்களா, அது பெரிய ஒரு விவாத பொருளா வந்து மாறி இந்தியா முழுவதும் பாஜகவினர் உதயநிதி stalin அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. அதன் காரணமாக உதயநிதி stalin அவர்களுடைய பேச்சு காரணமாக சமீபத்தில் நடந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணிக்கு அது ஒரு பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்துனுச்சு. அதையும் நம்மளால மறக்க முடியாது. இது ஒரு இஷ்யூ அப்படின்னா, இப்ப சமீபத்துல வெள்ள பாதிப்பு, மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை ரீஜியன்ல கடுமையான வெள்ள பாதிப்பு வந்து ஏற்பட்டுச்சு. தென் மாவட்டங்கள்ல மிக கடுமையான வெள்ள பாதிப்பு வந்து ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா. இப்போ அதற்கான அந்த நிவாரணத் தொகை இருக்கு பார்த்தீங்களா, உதவித்தொகை, நிதி உதவி, இது குறித்து உதயநிதி stalin அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உங்களுடைய அப்பா வீட்டு காசையா வந்து கேட்கிறோம், அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம், மக்களுடைய வரி பணத்தை தானே கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அது இன்னொரு ஒரு பெரிய ஒரு விவாத பொருளா மாறி உதயநிதி stalin அவர்களுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் உட்பட பாஜகவினர் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. இந்த பரபரப்பான சூழல்ல உதயநிதி stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை டெல்லியில வந்து சந்திக்கிறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த சந்திப்பின் போது பிரதமர் மோடி அவர்கள் இது குறித்து உதயநிதி stalin அவர்கள்ட்ட சில கேள்விகள் எழுப்புவாரோ அப்படிங்கிற சில விவாதங்களும் சமூக வலைதளத்துல நடந்துட்டு இருக்கு. இப்போ மகாராஷ்டிரால தேசியவாத காங்கிரஸ் கட்சி இப்ப 2 அணியாக வந்து பிரிஞ்சிருக்கு. ஒன்னு சரத்பவார் அவர்கள் தலைமையிலான அணி, இன்னொன்னு அஜித் பவார் அவர்கள் தலைமையிலான அணி. அஜித் பவார் அவர்கள் தலைமையிலான அணி இப்ப பாஜகவோடு கூட்டணியில இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்ப சரத்பவார் தலைமையிலான அணி இருக்கு பாத்தீங்களா, அந்த அணியுடைய ஒரு முக்கியமான தலைவர், அவருடைய பேரு ஜிதேந்திர அவாத், அதான் அவருடைய பேரு. அவரு ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சை வந்து பேசியிருக்காரு. சமீபத்துல கூடிய விரைவாக ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில ராமர் கோவில் பிரம்மாண்டமாக திறக்கப்பட இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்ப அந்த ஜிதேந்திர அவாத் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராமர் எங்களுக்கு சொந்தமானவர், எங்களுடைய சொந்தக்காரர், மக்களுக்கு சொந்தக்காரர் ராமர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டார் ராமர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம 14 வருடங்கள் வனவாசம் இருந்திருக்காரு.
காடுகள்ல ராமர் வந்து வசிச்சிருக்காரு. அப்ப 14 வருடங்கள் காடுகள்ல இருக்கக்கூடிய ராமருக்கு எப்படி சைவ உணவு கிடைக்கும்? அப்ப விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டவர் ராமர் அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய சரத்பவார் அவர்கள் கட்சியுடைய ஒரு தலைவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. இதற்கு மகாராஷ்டிரா முழுவதும் மிக கடுமையான எதிர்ப்புகளை வந்து பார்க்க முடியுது. அந்த பேசினாரு பார்த்தீங்களா ஜிதேந்திர அவாத்து, அவருடைய வீடுகளை முற்றுகையிட்டு அஜித் பவார் அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள், அஜித் பவார் அவர்களுடைய அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க. பாஜகவும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்திகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்ப இந்த விவகாரம் ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. மூணாவது என்ன அப்படின்னா, கர்நாடகால விஜயபுரா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல தாவேரி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல கோவில் விழா ஒன்று நடந்திருக்கு. கர்நாடகாவுடைய முதலமைச்சர், கர்நாடகால காங்கிரஸ் உடைய ஆட்சி வந்து நடக்குது. கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் கோவிலுக்கு வாங்க, கோவிலுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. ஆனா சித்தராமையா அவர்கள் உள்ள வந்து போல, உள்ள போறதுக்கு மறுப்பு வந்து தெரிவிச்சிருக்காரு. நான் வெளியில இருந்து கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக கர்நாடகால வந்து மாறி இருக்கு. ஹிந்து விரோதி காங்கிரஸ், ஹிந்து விரோதி சித்தராமையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கர்நாடகா மாநிலத்துல பாஜகவினர் மிக கடுமையான ஒரு விமர்சனங்களை முன் வச்சுக்கிருக்காங்க. அப்ப அடுத்தடுத்து இந்த சம்பவங்கள் எல்லாமே நேற்று நடந்த முக்கியமான நிகழ்வுகள். இப்ப பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்களின் மத நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த மத நம்பிக்கை மீது தாக்குதல் வந்து நடந்துக்கு இருக்கு. இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்காங்கல்ல, அந்த கட்சிகள் மக்களுடைய மத நம்பிக்கை மீது தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிரதமர் மோடி அவர்கள் கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அப்ப உதயநிதி stalin அவர்கள் சனாதன தர்மம் தொடர்பாக பேசினாரு. அவர் திமுக கட்சியை சேர்ந்தவர், அது இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி. ரெண்டாவது காங்கிரஸ் சித்தராமையா அவர்கள் கோவிலுக்குள்ள போறதுக்கு மறுப்பு வந்து தெரிவிச்சிருக்காரு. அப்ப சித்தராமையா அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி காங்கிரஸ். மூணாவது சரத்பவார் அவர்களுடைய கட்சியுடைய ஒரு தலைவர் ராமர் வந்து இறைச்சி வந்து சாப்பிடுவாரு, விலங்குகளை வந்து வேட்டையாடி சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து பதிவிட்டிருக்காரு. அவருடைய சரத்பவார் அவர்களும் இண்டி கூட்டணியை சேர்ந்தவர். அதனாலதான் பிரதமர் மோடி அவர்கள் மக்களுடைய மத நம்பிக்கை மீது இண்டி கூட்டணி வந்து தாக்குதல் நடத்திக்கிருக்கு அப்படிங்கிற வார்த்தையை வந்து பதிவிட்டிருக்காரு. இப்ப இந்த நேரத்துல உதயநிதி stalin அவர்கள் டெல்லியில பிரதமரை சந்திப்பதற்காக போயிருக்காரு. இந்த சந்திப்பின் போது என்ன மாதிரியான விவாதங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற சில கேள்விகள் இன்னைக்கு பரவலாக வந்து கேட்கப்படுது. இப்போ சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுடைய முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த சந்திப்புல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த டிசம்பர் மாசம், கடந்த டிசம்பர் மாசம் கோவில்கள்ல இருந்து எவ்வளவு பணம் வந்து வந்திருக்கு. கோவில்கள்ல இருந்து எவ்வளவு பணம் வந்து அறநிலையத்துறை செலவு பண்ணியிருக்காங்கன்னா 28 கோடி ரூபாய் அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரத்தை சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, 12,000 அர்ச்சகர்களுக்கு மாசம் ஒரு 1000 ரூபாய் கொடுப்பதற்கு ஹிந்து அறநிலையத்துறையினால வந்து முடியல. அது மட்டும் இல்லாம 22,600 ஏக்கர் நிலங்கள் இருக்குல்ல, கோவில்களுக்கு சொந்தமான நிலங்களுக்கான வாடகை பாக்கி மட்டும் 151 கோடி ரூபாய் பாக்கி இருக்கு. இதை தவிர பழமையான தொன்மையான 5000 கோவில்களுக்கு திருப்பணி செய்ய போறோம் அப்படின்னு சமீபத்தில் ஹிந்து சமய அறநிலையத்துறை வந்து சொல்லி இப்ப அதுலயும் கமிஷன் வந்து அடிச்சுக்கிருக்காங்க. கமிஷன் அடிக்கிறது மட்டும் இல்லாம அந்த கோவில்களுடைய தொன்மையை வந்து அழிச்சுக்கிருக்காங்க, தொன்மை அழிப்பு வந்து நடந்துக்கிருக்கு அப்படின்னு பொன் மாணிக்கவேல் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10,652 கோவில்களுடைய காலகட்டம் என்ன அப்படின்னா 1500 வருடங்களுக்கு பழமையானது. 1500 வருடங்கள் பழமை கொண்ட தொன்மை கொண்ட 10,652 கோவில்கள்ல வந்து திருப்பணி அப்படிங்கிற பேர்ல அதனுடைய தொன்மை வந்து அளிக்கப்படுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்ல இருந்து ஆரம்பிச்சு அதிகாரிகள் வரைக்கும் கோவிலுடைய பணத்திலிருந்து தான், கோவிலுக்கு வரக்கூடிய வருமானத்திலிருந்து தான் அவங்களுக்கு சம்பளம் வந்து கொடுக்கப்படுது. இந்நேரம் நான் மட்டும் முன்னாடி மாதிரி அதிகாரியா இருந்திருந்தேன், ஐஜியா இருந்திருந்தேன் அப்படின்னா பல அதிகாரிகளை, ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய பல அதிகாரிகளை கைது பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, அமைச்சர் உட்பட கைது பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன் மாணிக்கவேல் வந்து பேசியிருக்காரு. இந்த பேச்சு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்ப இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன? பொன் மாணிக்கவேல் அவர்களுக்கு பின்னாடி பாஜகவுடைய பின்புலம் இருக்கு அப்படின்னு திமுக வந்து சொல்றாங்க. பொன் மாணிக்கவேல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எந்த கட்சியிலையும் நான் வந்து சேர போறது கிடையாது, எந்த கட்சியும் எனக்கு பின்புலத்துல இல்ல, நடக்கக்கூடிய விஷயங்களை நான் சொல்லிக்கிருக்கேன் அப்படின்னு பொன் மாணிக்கவேல் குறிப்பிட்டிருக்காரு. இப்ப இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.